அது மாத கடைசி அப்படிங்கிறதுனால அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த பெண்மணிக்கிட்ட கொஞ்சம் கூட காசு கிடையாது. சரி, அந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் அப்படி நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து வெளில வந்தவங்க இவங்க பணத்துக்காக தான் நிற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இங்கே பாரு காலையில என்ன டென்ஷன் பண்ணாத, நான் ஆஃபீஸ் போகணும், எதா இருந்தாலும் சாயந்தரம் பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. சரி, அவங்க சாயந்தரம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு வந்த உடனே காசு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறம், அம்மா கொஞ்சம் பணம் அப்படின்னோடனே, இந்த பார் இந்த அட்வான்ஸ் கேட்குற வேலையை வச்சுக்காத, ஒரு வாரம் கழிச்சு உனக்கு சம்பளம் வரும், அப்போ வாங்கிக்க, இது என்ன பழக்கம் நடு நடு அட்வான்ஸ் கேட்குறது அப்படின்னோடனே அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா வீட்டில் குழந்தை பசியோடு இருக்கும், ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட காசு கிடையாதும்மா அப்படின்னோடனே, இந்த பார் நீ என்ன வேணால் சொல்லு, இப்போ என்கிட்ட காசு வாங்க முடியாது, நான் வெளில கிளம்பணும், நீ கிளம்புறியா அப்படின்னோடனே இவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்திருக்காங்க. பணம் கிடைக்கல அப்படின்னால ரொம்ப வருத்தத்தோடு போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பக்கத்து வீட்டில் குழந்தைய விட்டு வந்திருக்காங்க. அங்கே போனோடனே, ஏ குழந்தை பசியில் இருந்துச்சு, நான் ஒரு பாட்டிலில் பால் கொடுத்துட்டேன், நீ எதுவும் கொடுக்காத அப்படின்னோடனே இவங்க கேட்டிருக்காங்க, எதுக்குக்கா அவங்களுக்கு சிரமம் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. உடனே அவங்க ஏய் படி அப்படின்னு உரிமையோடு அவங்க அதட்டிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த வீட்டு உரிமையாளர் கோயிலில் போயிட்டு 10 லிட்டர் பால் வாங்கி அபிஷேகத்தை கொடுத்துட்டு லைனில் காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த கடவுளோட அருள் அபிஷேகத்துக்காக காத்துட்டு இருக்க அந்த பெண்மணிக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதே நேரத்தில் அந்த குழந்தையோட பசியை போக்குனாங்களே பக்கத்து வீட்டு அம்மா, அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பசியில் இருக்கிறவங்களையும் கஷ்டத்தில் இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் கோயில் உண்டியலில் கொண்டு போய் பணத்தை போடுறவனும் கொள்ளையடித்த பணத்தில் கடவுளுக்கு ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொல்கிறவனும் ஒரே மாதிரியான ஆட்கள் தான். இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா கடவுளே உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவார்.